சென்னை அடுத்த செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பொழிச்சலூர் முதல்நிலை ஊராட்சி கழக அதிமுக சார்பில் திமுக அரசின் அவலங்களை குறித்து தெருமுனை பிரச்சார கூட்டம் பரங்கிமலை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் பொலிசை பாபு தலைமையில் எம்.ஜி.ஆர் சிலை அருகே நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக கழக வர்த்தக அணி செயலாளர் சி.தா.செல்லபாண்டியன், மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், தலைமை கழக பேச்சாளர் சிட்கோ சீனு, முன்னாள் அமைச்சர் டி.கே.எம். சின்னையா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழக துணை செயலாளர் ப.தன்சிங், முன்னாள் பரங்கிமலை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் என்.சி. கிருஷ்ணன் கலந்து கொண்டு அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்கள் குறித்தும் திமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்கள் முழுமையாக செயல்படுத்த முடியாத அவல நிலை குறித்தும் இதனை கண்டிக்கும் வகையில் சிறப்புரையாற்றினர். இதில் முன்னாள் நகர மன்ற தலைவரும் அனகை பகுதி கழக செயலாளருமான அனகை வேலாயுதம், பம்மல் பகுதி கழக செயலாளர் அப்பு வெங்கடேசன், முன்னாள் நகர மன்ற துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ், மாமன்ற உறுப்பினர் ஜெகநாதன், கழக நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
25 கிலோ அரிசி, 5 கிலோ நிமிடம் நம் தலைவன் உடம்பிலே உயிர் இருந்த கடைசி மணித்துளி வரை மக்களுக்காக உழைத்த தலைவன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர். அவர் கொண்டு வந்த அற்புதமான திட்டங்கள், அவர் மக்கள் மீது வைத்திருந்த பற்று, தேசத்தின் மீது கொண்டிருந்த பாசம். புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கு உறுதுணையாக இருக்கிற.